ஹாய் வீவர்ஸ், சௌக்கியமா? ஒன்பது மாதங்களை கடந்து பத்தாம் மாதத்துக்குள் அடிச்சுவடுகளை பதிக்கிறோம். எவ்வளவு வேகமாக நாட்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறது அல்லவா? இப்போதுதான் வருஷம் பிறந்தது போல் இருந்தது, அதற்குள்ள ஒன்பது மாதங்களை கடந்து விட்டோம். சரி வாங்க, இந்த பத்தாம் மாதத்தில் தேவன் நமக்கு தரும் வாக்குத்தத்தத்தை இன்றைய இம்மாத பிறப்பின் ஆகாரமாய் பார்ப்போம். இயேசு கிறிஸ்து நம்மிடம் சொல்லுகிறார், நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ அவைகளை எல்லாம் பெறுவீர்கள் என்றார். மத்தேயு இருபத்தி ஓராம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். ஆம் அருமையானவர்களே, உங்களுக்கு என்ன வேண்டும், என்னென்ன தேவைப்படுகிறது, என்னென்ன குறைவாய் இருக்கிறது, எல்லாவற்றையும் பெற உங்களுக்கு உரிமை உண்டு. எல்லாவற்றையும் செய்ய இயேசு கிறிஸ்துக்கும் சித்தம் உண்டு. ஆனா உங்களுக்கு வேண்டியதை நீங்கள் பெறணும்னாக்கா ஒண்ணு செய்தால் போதும், அதுவே ஜெபம். அதாவது இயேசு கிறிஸ்துவை நோக்கி கேட்பது. வாய் விட்டு கேளுங்க, உங்கள் மனதில் உள்ளதையெல்லாம் கேளுங்க, நிச்சயம் தருவார். நீங்க அவரோடு பேச வேண்டும் என்று விரும்புகிறார். கேளுங்க, மனுஷங்கிட்ட இல்ல, ஆண்டவர் கிட்ட கேளுங்க, தருவார். குறைவில்லாமல் நிறைவாய் தருவார். பாய், மீண்டும் சந்திப்போம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது நம்ம பவர் டவர் மீடியா.